மக்களாக ஒன்று திரண்டு காலையில் யாழ்ப்பாண பேருந்து முன்பாகவும் தற்பொழுது இந்த அத்துடன் இந்த வன்முறைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் இன்னும் ஒவ்வொரு நாளும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நடந்து கொடுத்திருக்கிறது இன்றைக்கு ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்தி அவர்களுடைய பதினைந்தாவது ஆண்டு இந்த நினைவு நாளிலே நாங்கள் பத்தாவது ஆண்டு நினைவு நாளில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம் அதேவேளை இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் படுகொலைகளை கண்டித்தும் காலை யாழ் நகரிலே எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தோம் அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த வேலனை சந்தியிலே இங்கிருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் செயற்பாட்டாளர்கள் மாணவர்களோடு இணைந்து தொடர்கின்ற இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் படுகொலைகள் பாலியல் சுரண்டர்களுக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் அணிதிரண்டு எங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் இந்த இடத்திலே வெளிப்படுத்த இருக்கின்றோம் எனவே அன்பான எங்களுடைய இந்த பிரதேசத்தின் வாழ் மக்களே வியாபாரிகளே தோழமைகளே அனைவரும் நீங்களும் இணைந்து கொண்டு இந்த பெண்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற இந்த பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து நாங்கள் தொடர்ந்தும் போராடி முன் செல்வதற்காக நீங்களும் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக மௌனத்தை கலைப்போம் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்கள் வேண்டும் பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்கள் பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்களே பாலியல் வன்கொடுமைகளை பாதுகாக்காதே ஊடகங்களே பாலியல் ஊடகங்களே பாதுகாக்காதே ஊடகங்களே பாலியல் வன்கொடுமைகளை பாலியல் சுரண்டலின் கதவுகளை மூடுவோம் பாலியல் சுரண்டலின் கதவுகளை பாலியல் சுரண்டலின் கதவுகளை உரிமைகளின் எல்லைகளை திறப்போம் உரிமையின் நெல்லைகளை உரிமையின் நெல்லைகளை உரிமையின் நெல்லைகளை பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்வோம் பொது போக்குவரத்தில் பாலியல் வன்கொடுமைகள் அற்ற இடங்களாக அனைத்து தளங்களையும் உறுதிப்படுத்துவோம் பாலியல் வன்கொடுமைகள் அற்ற இடங்களாக பாலியல் வன்கொடுமைகள் அற்ற இடங்களாக பாலியல் வன்கொடுமைகள இடங்களாக அனைத்து தளங்களையும் மதிப்பளிப்போம் மதிப்பளிப்போம் பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம் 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 ஒன்று திரள்வோம் ஒன்று திரள்வோம் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஒன்று திரள்வோம் ஒன்று திரல்வோம் எதிராக ஒன்று திரள் சட்டவாக்கத்துறையே கவனம் செலுத்து பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீதிக்கு சட்டவாக்கத்துறையை கவனம் செலுத்து சட்டவாக்கத்துறையே கவனம் செலுத்து நீதித்துறையை தாமதிக்காது தண்டனை வழங்குவதற்கு நீதித்துறையை தாமதிக்காது நீதித்துறையை தாமதிக்காது தண்டனை நீதித்துறையை தாமதிக்காது குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் தண்டனை இல்லையா குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம் சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம் சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய பத்தாவது ஆண்டு இந்த நினைவு நாளிலே தொடர்ந்தும் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்தும் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக நாங்கள் இங்கே பல்வேறு கிராம மக்களாக ஒன்று திரண்டு காலையில் யாழ்ப்பாண பேருந்து முன்பாகவும் தற்பொழுது இந்த நாங்கள் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீதி வேண்டும் நீதி வேண்டும் பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் ഓടേണ്ടേ വേണ്ട മൂടങ്ങേ വേണ്ട പട്ടംഗകിലെ ഇത് അമത്യൻ അമത്യൻ ഹൈവേണ്ടോ അബതിക്കുള്ളായി എന്ന ഏരിയ ഗവൺമെൻ്റ് ഇതിനകത്ത് നമ്മൾ പോലീസ് ചൊല്ലി വരുന്നത് കൊറ다가വന്നി മൂടവോ ദിയോ പരമണ്ഡം ചൊടി മൂടവോ

பாலியல் அனைத்து தளங்கள் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் பெண்களை இழிவுப்படுத்தாது பெண்களை இழிவுப்படுத்தாது பெண்களை இழிவுப்படுத்தாது ஊதகங்களே டவுன்ல செய்கிற ஒரு தாங்க கைது செய்திருக்குமா இருக்கு எல்லாரும் நாங்கள் <laughs> ன்ட <laughs> ஆர்ப்பாட்டமானது சகோதரி வித்தியா பத்து வருடங்களுக்கு முன்னர் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமையை நினைவு முகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது நாட்டின் பல பாகங்களிலும் பல தளங்களிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது இவ்வாறான வன்முறைகளுக்கு நாம் கண்டனம் தெரிவிக்கும் அதே நேரம் இவ்வாறான வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதி கோடியும் நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்வைக்கின்றோம் இன்னும் பல்வேறுபட்ட வன்முறைகள் மௌனிக்கப்பட்டு வெளிவராமே இருக்கின்றது அத்துடன் இந்த வன்முறைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் உள்ளமையினால் அதுகள் இந்த நீதி நடைமுறைகள் துரிதப்படுத்தாத நிலைமைகளும் காணப்படுகின்றது அவ்வாறில்லாமல் துரிதமான நீதியை வழங்கும் வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுக்கிறோம் நன்றி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே உண்மையாக கூற வேண்டிய விடயம் என்னவென்றால் எங்கு திரும்பினாலும் ஆண்மை காலமாக பெண்களின் மரண ஓலம் தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் உண்மையிலே இந்த பெண்கள் மரணத்துக்கு போகிற அளவுக்கு எங்களோட சமுதாயத்தில் நீதி உண்மையில் மறைஞ்சு போயிட்டுன்னு சொல்லணும் அதை விட பெண்களுக்கான இறப்புகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் நீதி கிடைக்கிறது எந்த பக்கத்தில் திரும்பினாலும் பெண்கள் இறந்து விட்டார்கள் தற்கொலை செய்து விட்டார்கள் மருந்து குடித்து விட்டார்கள் தீ குடித்து விட்டார்கள் என்று ஒரே ஓலமாக தமிழ் அதுவும் தமிழ் பகுதிகளில் பெண்களும் சரி எங்கு சென்றாலுமே கொழும்பில் நடைபெற்றிருக்கிற இந்த பெண்ணுன்ற இறப்பு கூட ஒரு தமிழ் பெண்ணாக இருக்குதுன்றதில் மிக ஒரு ஒரு கேள்வியாக இருக்கிறது இங்கே எங்கே நீதி கிடைக்கிறது இந்த பெண்ணின் சாவுக்கு யார் அந்த இறப்பை தந்தார்களோ அந்த இடத்திலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேணும் உண்மையாக அந்த பெண்ணுண்ட கொழும்பு பெண்ணுண்ட இறப்பானது வந்து பல வகைகளிலே வேறு வேறு வகைகளிலே தெளிவுபடுத்தப்பட்டு கதைகள் வருவதாக கேள்விப்படுகிறோம் என்ன இருந்தாலும் அந்த பெண்ணுண்ட இறப்புக்கான நீதி கிடைக்கணும் என்றதில் சாரி நாங்கள் உண்மையாக இந்த பெண்களிட இறப்பு வந்து ஒரு மனித நேயத்தை தொலைக்கிறதாகவும் பெண்களுக்கான வன்முறைகள் அதிகரித்து கொண்டு போவதாகவும் இருக்கின்றது என்று பெண்களுக்கான ஆளுமைகளை வளர்க்குறோம் பெண்களுக்கான தைரியத்தை கொடுக்கின்றோம் என்று பல வழிகளிலே கருத்தரங்களும் செயலமர் நடந்தாலும் இதற்கு மேலதிகமாக பெண்களுக்கான அராஜகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த அராஜகத்துக்கு எதிராக அனைத்து பெண்களும் ஒன்று திரண்டு இந்த இலங்கையிலே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கான நீதியை நாங்கள் கோர வேண்டும் இந்த நீதிகள் இந்த அரசினால் வழங்கப்பட வேண்டும் எங்கு பார்த்தால் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து கொண்டே போகிறது இந்த அதிகரிப்புக்கு அரசு முதற் காரணமாக இருக்கிறது இந்த அரசு திருந்த வேண்டும் பெண்களுக்கான அந்த உரிமைகள் பெண்கள் எதற்கெடுத்தாலும் சாவை தழுவி கொள்ளுற அளவுக்கு வன் கொடுமை அதிகரித்து கொண்டிருக்கு தயவு செய்து இந்த அரசு வந்து இதில் தலையிட்டு இந்த பெண்ணின் இறப்புக்கு இந்த பெண் இல்லை இவ்வளவு காலம் அந்த பெண்களுக்கான எந்த ஒரு நீதியுமே ஆன ஆனபடியினால் அனைத்து பெண்களுக்கான இறப்புக்கான நீதி தருவதோடு இனிமேல் காலத்தில் பெண்களுக்கு இப்படி அநியாயமான வகையிலே இறப்புகள் நிகழக்கூடாது பெண்களுக்கான பாதுகாப்பும் பெண்களுக்கான சுதந்திரமும் பெண்களுக்கான இறமையோட உரிமையோடு நாங்கள் சம பங்கை விட அதிகமாக வாழ்கிறதுக்கான தகுதியை இந்த இலங்கை அரசு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம் பெண்கள்தான் பிள்ளைகளை பெறக்கூடிய எங்களுடைய வம்ச விருத்தியை மனித இனத்தின் வம்ச விருத்தியை உருவாக்கக்கூடிய தகுதி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது எனவே இந்த ஆடாதிக்க சமுதாயம் செய்த சதியினால் எங்களுடைய பெண்கள் எங்களுடைய தாய்மார் எங்களுடைய மனைவியர் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய பேர பிள்ளைகள் எதிர்கால சமுதாயத்தில் இந்த சமுதாயத்தில் அதுவும் தமிழ் சமுதாயத்தில் தமிழின் பேரால் பண்பாடை பற்றி பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறோமா அவர்களுடைய விடுதலை உத்தரவாதம் செய்திருக்கிறோமா பெண் விடுதலை தீர் மட்டும் மண் விடுதலை தீராது என்று பாரதி தாசன் முழங்கி இருக்கிறார் எங்களுக்கு இன்னும் தோஷம் பிறக்கவில்லையா எங்களுக்கு மாறம் பிறக்கவில்லையா இன்று எங்களுடைய வித்யாவினுடைய பத்தாவது வருடத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த துயர நேரத்திலும் இன்னும் ஒவ்வொரு நாளும் இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நடந்து இருக்கிறது இன்றைக்கு சட்டங்கள் மாற வேண்டும் அதிகாரம் மாற வேண்டும் எங்களுடைய பாதுகாப்பு படைகளுடைய உணர்வு மாற வேண்டும் எங்களுடைய நீதித்துறை மாற்றம் வேண்டும் நீதித்துறை இன்றைக்கும் வித்யாவினுடைய சட்டம் வித்யாவினுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்தில் நடக்குகிறது பத்து வருடங்களாகவும் அதற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய சட்டம் எதற்கு எங்களுடைய நீதி எதற்கு என்பதை தான் இந்த மனித சமூகம் இலங்கை சமுதாயம் கேட்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் திரைடப்படுத்துகிறோம் நன்றி